மண்வாசனை மற்றும் பாரம்பரியமிக்க எழுபது வகையான சிறுதானிய பொருட்கள். சென்னை கோடம்பாக்கம் ரங்கராஜபுரம் ஐந்து விளக்கு அருகில் நாகர்ஜுனா முதல் தெருவில் மண்வாசனை சிறுதானியம் மற்றும் பாரம்பரியமிக்க எழுபது வகையான பொருட்கள் மற்றும் இயற்கை மாவு அங்காடி திறப்பு விழா நடைபெற்றது. இந்த அங்காடியின் நிறுவனர் மேனகா ஆவார். மேலும் பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கினோம். தற்போது புது முயற்சியாக இந்த சிறுதானியத்தில் மாவு விற்பனையை துவக்கியுள்ளோம். மக்களுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவு கொடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் பாரம்பரிய உணவானது மக்கள் பயன்பாட்டில் இருந்து வெகு தூரம் விலகி சென்றுள்ளார்கள். அதனை மீண்டும் மக்கள் இயற்கை உணவு வகைகள் மற்றும் சிறுதானிய பொருட்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான முயற்சியாக இந்த அங்காடியினை துவக்கியுள்ளதாகவும் இதனால் மக்கள் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இதற்கு மத்திய மாநில அரசு விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். அப்போதுதான் இயற்கையான உணவு வகைகளை பெருக முடியும். இதனால் மக்கள் பயனடைவார்கள். மக்களும் ஆரோக்கியமான சூழ்நிலை மாறக்கூடிய நிலை ஏற்படும். விவசாயிகள் நலமாக இருந்தால் மட்டும்தான் நாடு நாட்டு மக்களும் வளமாக இருப்பார்கள். எனவே மக்கள் பயன்பாட்டிற்காக இந்த அங்காடி துவக்கி உள்ளதாகவும் இதில் எழுபது வகையான பாரம்பரியமிக்க உணவு வகைகள் விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் மக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் எங்களின் புதிய முயற்சியாக கருப்பு கவுனி மாப்பிள்ளை அரிசி ஐஸ்கிரீம் பனங்கற்கண்டு பயன்படுத்தி மக்களுக்கு வழங்கி வருகிறோம். இந்த ஐஸ்கிரீமுக்கு மக்களிடம் அமோக வரவேற்பு கிடைத்துள்ளது. மேலும் இந்த சிறுதானிய மாவு அங்காடி விரிவுபடுத்த உள்ளதாகவும் இதனை குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்க விருப்பம் உள்ளவர்கள் எங்கள் நிறுவனத்தை அணுகினால் அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக நாங்கள் உதவி செய்ய தயாராக உள்ளோம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஒன்று ஆறு ஆறு ஏழு ஏழு இரண்டு என்ற எண்ணை அழைக்கவும்.
வணக்கம், நான் மேனகா. என்னோட நிறுவனத்து பேர் வந்து மண்வாசனை ட்ரெடிஷ்னல் ஃபுட் ப்ரைவேட் லிமிடெட். நாங்கள் கடந்த ஒரு பதிமூணு வருடமாக நாங்கள் வந்து இந்த பாரம்பரிய அரிசி சிறுதானியங்களுக்காக மதிப்பு கூட்டல் நிறைய விஷயங்களில் புது புது முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோடம்பாக்கம் ரங்கராஜபுரம் ஃபைவ் லைட்ஸ் கிட்ட வந்து ஒரு பாரம்பரிய அரிசி சிறுதானியங்கள் அது மட்டும் அதில் செய்யப்பட்ட மாவு கடை வந்து ஆரம்பிச்சிருக்கோங்க. இதில் வந்து மாப்பிள்ளை சம்பா மாவு, கம்பு மாவு, மல்டி மில்லட் மாவு, இந்த மாதிரி பல விதமான மாவுகள் இருக்குது. இதை தமிழகம் முழுவதும் நாங்கள் வந்து திறக்கிறதுக்கு நாங்கள் வந்து இதை வந்து விஷயமாக இந்த ஒரு கடையை நாங்கள் இங்கே திறந்திருக்கோம். இது முக்கிய நோக்கம் வந்து மக்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவை வந்து நம்மளோட எவ்ரிடே நம்ம வந்து வீட்டில் தூங்கி எழுந்த உடனே எல்லாரும் தேடுறது வந்து மாவை மட்டும்தான் தேடுவாங்க. மாவு கடை எங்கே இருக்குன்னு தேடுவாங்க. இதில் நிறைய பயன்படுற மாதிரி செக்கெண்ணெய்கள், நாங்கள் வந்து மதிப்பு கூட்டல் பண்ணப்பட்ட பொடி வகைகள், சிறுதானிய குழிப்பணியார மாவுகள், வடகம், வத்தல், இந்த மாதிரி நிறைய வித நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் இந்த மாதிரி உபயோகப்படுற மாதிரி ஆங்காங்கே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடைகள் திறக்கிறதுக்கு காரணம், அதான் இயற்கை அங்காடிகள் திறக்கிறதுக்கு காரணம் வந்து மக்கள் எல்லாருமே வந்து ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு உணவை வந்து அன்றாட நம்ம வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். இந்த ஆரோக்கியமான உணவை வந்து நம்ம தேடி போகிறது ரொம்ப ஒரு கடினமாக இருக்குது. இப்போ அதுவும் இல்லாமல் குயிக்காக எப்படி நம்ம வந்து சாப்பிடலாம், குயிக்கான ஃபுட்டு நம்ம எடுக்கலான்றது தான் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதுதான் முக்கியமான காரணம் இந்த மாவு, ஈர மாவுன்னு சொல்கிறது. நம்ம கடைக்கு நம்ம எல்லா கடைங்களும் தெரு தெருக்கு நம்ம பார்த்தாலே க மாவு கடை தான் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். மாவு கடை மட்டும் இல்லை, எல்லார் வீட்லேயும் மிக்சி இருக்கும், கிரைண்டர் இருக்கும். பட் ஆனால் யாரும் அரைக்கிறதுக்கு வந்து டைம் இல்லாமல் போகுது. ஆனால் இப்போ இந்த ஈர மாவுன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உபயோகமாக இருக்குது. இப்போ சம்மர் காலமும் வந்துருச்சு. நாங்கள் கருப்பு கவுனி ஐஸ்கிரீமும் வந்து தயாரித்து மக்களுக்கு எல்லா இயற்கை அங்காடி கடைகளுக்கும் கொடுத்துட்ருக்கோம். பர்த்டே பார்ட்டிஸ்லேருந்து அது மட்டும் இல்லாமல் க கல்யாணத்துக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கும் நாங்கள் வந்து இந்த ஐஸ்கிரீம் கொடுத்துட்ருக்கோம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் இந்த கருப்பு கவுனி ஐஸ்கிரீமு பனங்கற்கண்டு போட்டும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் வந்து ஒவ்வொருத்தரும் எங்ககிட்ட கேட்குறது தான், மேடம் எங்கள் எங்கள் தெருவில் எங்களுடைய ஏரியாவில் நீங்கள் ஏதாவது ஷாப் ஒரு சின்னதாக ஷாப் ஓப்பன் பண்ணலாமேன்னு. அப்போ எங்களோட பிளானே வந்து பார்த்திங்கன்னா எல்லா தெருக்களும் தெருக்களும் இல்லையா, ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு மாவு கடை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அதை நாங்கள் ஃப்ரான்ச்சைஸியாகவும் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஃப்ரான்ச்சைஸி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ரொம்ப ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணணும்னு யோசிப்பாங்க. ஆனால் அது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு யோசிச்சுட்டே நம்மளோட வந்து ஒரு பெரிய ஒரு கனவை நம்ம வந்து தொலைச்சிருவோம். இது ஒரு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸியும் ஆரம்பிக்கலாம். ஃப்ரான்ச்சைஸி ஆரம்பிக்கணும்னா நீங்கள் தாராளமாக எனக்கு கால் பண்ணலாம். என்னோடய number nine double eight four one double six double seven two. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு பதிமூணு வருடம் ஆயிடுச்சுங்க நாங்கள் இந்த ஆரம்பிச்சு. பதிமூணுன்னா பதினாலு வருஷமே ஆயிடுச்சு. எனக்கு நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே எனக்கு வந்து தைராய்டு பிரச்சனை இருந்ததால தான் வந்து இந்த இயற்கைக்கு நான் சார்ந்து நான் போகினேன். அப்போ சாப்பிடும் போது தான் என்னோடய தைராய்டு பிரச்சனையே குணமாயிட்டதால தான் நான் வந்து இந்த பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள், மரச்செக்கெண்ணெய், இந்த க பட்டை தீட்டாத தானியங்கள் எல்லாமே சாப்பிட்டேன். இப்போ மக்களுக்கும் அந்த இயற்கையான ஒரு விழிப்புணர்வு அதிகமாகவே இருக்குது. நிறைய பேர் வாங்குறாங்க. இந்த தமிழ் சென்னையில் மட்டும் இல்லை, வெளியூர்கள்லேருந்தும் கால் பண்ணி எனக்கு வந்து இந்த மாதிரி எங்களுக்கு கொரியர் பண்ணி விடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வாங்குறாங்க. இது வந்து யாருக்கும் வந்து விழிப்புணர்வு அதிகமாகிடுச்சு. எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா உணவுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, ஆரோக்கியத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண மெண்ட்டாக பண்ணுறாங்க அவங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து மக்கள் வந்து நல்ல ஒரு விழிப்புணர்வாக இருக்கிறதுல நிறைய வரவேற்பு இருக்குது. இங்கு சம்பா தேடிட்டு இருந்தோம், சீரக சம்பா இவ்வளோ பாலிஷ் இல்லாமல் இருக்கே, நாங்கள் வெளியெல்லாம் ஒயிட் ரைஸாக தான் பார்த்தோம், இது வந்து பழுப்பு கலரில் இருக்கே, சூப்பராக இருக்கேன்ற மாதிரிலாம் நிறைய தேடுறாங்க. ஆற்காடு கிச்சிலி சம்பா சாப்பிட்றதுக்கு வெளியே வெள்ளை ரக அரிசிகளை வாங்காமல் இந்த பாரம்பரிய ரகத்தில் வாங்கிட்டு போகிறாங்க.
ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய ரகங்கள்லாம் வந்து அதிகப்படியான விலைகள் இருக்குது. ஸோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மள இயற்கை விவசாயிகள் இந்த பாரம்பரிய ரகத்துங்களை என்னென்ன ரகங்கள் இருக்குது, இப்போ அரசு நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளுடைய நம்மாழ்வார் ஐயா விருது கொடுக்குறாங்க, நல்ல ஒரு விவசாயிகளுக்கு நம்மாழ்வார் ஐயா விருது கொடுக்குறாங்க. இப்போ நெல் ஜெயராமன் ஐயாவுடைய அறக்கட்டளைக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க, அரசு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. இப்போ மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா இதோட விழிப்புணர்வு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது அதிகமாக வந்து ஒரு அரசு ம முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி அந்த மாதிரி கொடுத்தாங்க நல்லாயிருக்கும். எப்படி நம்ம நம்மளை இயர் ஆஃப் மில்லட் இயர் நம்ம கொண்டு வந்திருக்கோமோ, நம்மளுடைய பொக்கிஷமான பாரம்பரிய ரகத்தை இரநூறு வெரைட்டி அரிசிகளை வச்சுட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு என்னென்னா, என்னுடைய கருத்து என்னென்னா, நம்மளுடைய தமிழ் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பழனி செப்பேட்டிலேயே நம்மளுடைய பாரம்பரிய ரகங்களை பதிக்க வச்சுருக்காங்க. இந்த ரகங்களை வந்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு மாதிரி, பெண்களுக்கு இந்த அரிசி, அது ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு இந்த அரிசி, ஆண்களுக்கு இந்த அரிசி, எல்லாரும் இப்போ ஒரு ஃபெர்டிலிட்டி கிளினிக்ஸ்லாம் நிறைய இருந்தது, குழந்தையின்மை நிறைய கா காணப்படுது. நம்ம நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பார்த்துட்ருக்கோம். நிறைய சிஸ்ட் வருது, கர்ப்பப்பை கட்டிகள் வருது. இந்த மாதிரி வர்றதுக்கு காரணம் வந்து நம்மளோட உணவு பழக்கம். அந்த உணவு பழக்கம் நான் கண்ணாட நான் வந்து பார்த்துருக்கேன். என்னுடைய க என்னுடைய கஸ்டமர்ஸ்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு அதோட பயனடைஞ்சதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அதாவது நம்மளுடைய பாரம்பரிய ரகங்களில் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்னு தான் சொல்லுவோம், ஒரு மிகப்பெரிய ஒரு மேஜிக்கல் ரைஸ் தான் சொல்லுவேன். இந்த மாப்பிள்ளை சம்பா ஆகட்டும், பூங்கார் ஆகட்டும், குள்ளக்கார் ஆகட்டும், கருங்குருவை ஆகட்டும், கருங்குருவையெல்லாம் அரிசிலாம் நம்மளுடைய இந்த காயக்கல்பம் அரிசி சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரகங்களை அரசு கையெடுத்து இந்த மாதிரி ரகங்களை நீங்கள் வந்து ஒரு மண்டலத்துக்கு சாப்பிட்டாலே நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழலான்றது அரசு வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக நம்மளோட இயற்கை விவசாயமும் அழியாது. அது மட்டும் இல்லாமல் இயற்கை நம்மளுடைய பொக்கிஷமான நம்மளுடைய முன்னோர்கள் விட்டு சென்ற இந்த அரிசி ரகங்களும் வந்து அழியாது. இப்போ எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா உணவு திருவிழா நடந்துகிட்ருக்கு. ஆற்காடாகட்டும், நம்மளுடைய தி திருவண்ணாமலை ஆகட்டும், நிறைய இடத்துல உணவு திருவிழா நடக்குது. சென்னையில் வந்து மிக விரைவில் நம்ம உணவு திருவிழா, மண் வாசனை கிராமிய திருவிழா வந்து நடத்த போகிறோம். அதோட டேட் வந்து கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோங்க.